ஸ்டேட் சாம்பியன் சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெறுகிறது. போட்டியின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், மட்டுமல்லாமல் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற்ற வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றனர். நடைபெற நடைபெற இரண்டு நாள் இரண்டு தினங்கள் நடைபெறுகின்றது. அந்த இரண்டு தினங்களும் மதர் கேர் ஹாஸ்பிட்டல் சார்பாக சிறந்த ஒரு ஒத்துழைப்பை கொடுத்து அனைத்து வீரர்களுக்கும் எந்த ஒரு இடைஞ்சூர் இன்ஜூரி ஆனாலும் அதற்கு செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து டாக்டர் ரவிக்குமார் சார்கள் அவர்கள் நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டார்கள். அவர்கள் தங்களிடையே செல்வது.
ஊருக்கு சீனியர் அத்லெட்டிக் சாம்பியன் ஷிப் நடக்குது. Athletic meet, it is ninety seventh one. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மீட். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இவ்வளோ அவேர்னஸ் இல்லை. இப்போ thousand four hundred registration restrict பண்ணிருக்கு, பட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் என்ட்ரி ஆயிருக்கு. ஸோ எக்ஸ்ட்ராடினரியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு பெரியார் யூனிவர்சிட்டியில். இதில் வந்து மிஸ்டர் விமலன் பிரசிடென்ட் இந்த சேலம் அண்ட் மிஸ்டர் முத்துக்குமார், இவங்க ரெண்டு பேர் தான் அதை வந்து டே அண்ட் நைட் அதுக்கான ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. இது மதர்ஸ் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டலோட டைட்டில் ஸ்பான்சர்ஷிப் ப்ளஸ் நாங்கள் வந்து ஒரு ten physiotherapist, doctor team, ambulance எல்லாமே நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். We are giving all the support service for the physiotherapy care and medical care for this two days program. Program வந்து நைன்டீன்த் டுவெண்ட்டியத் ரெண்டு நாள் நடக்குது. Nineteenth Saturday evening four thirty Mister Devaram, collector and commissioner எல்லாரும் கலந்துக்கிறாங்க. It's opening ceremony around four thirty நடக்கும். ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து சண்டே நடக்கும். Around five o'clock local ministers எல்லாருமே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்க போகிறாங்க. இது வந்து சீனியர் அத்லெட்டிக் மீட் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒலிம்பிக்ஸில், ஏஷியன் கேம்ஸில் அதில் பங்கு பெற்றவங்க தான் நிறைய பேர் பங்கு பெறுறாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இது வந்து அவேர்னஸை கிரியேட் பண்ணும்போது we are giving more healthy society, we are creating more healthy society. இப்போ இனிஷியல் லெவலில் ஒரு அத்லெட் இருக்கார் அப்படின்னா அவருக்கு எப்படி ஏஷியன் கேம்ஸ் இருக்கும்னே தெரியாது. பட் இப்போ இவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏஷியன் கேம்ஸில் இருந்தவங்க ஒலிம்பிக் லெவலுக்கு போகிறதுக்கு என்னென்ன ப்ராக்டிஸ் எடுக்கணுங்கிறது அவங்களும் அதை வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்குவாங்க. So thousand six hundred people பார்ட்டிசிபேஷனுங்கிறது it's very proud moment for Salem. அதில் வந்து மீடியாவோட ரோல் ரொம்ப இருக்குது. ஏன்னா because awareness வந்து கிரியேட் பண்ணாதான் the more people will participate and the more uh, uh, useful to the society.
Sir, தடகள
Thank you. But already overflowing now. இது ஃபென்டாஸ்டிக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இது பெரியார் யூனிவர்சிட்டியில் அந்த ட்ராக் வந்து சிந்தட்டிக் ட்ராக்
இப்போ இதில் வின் பண்ணுறவங்க, கோல்டு சில்வர் வாங்குறவங்க அடுத்த லெவல் நேஷனல்ஸ் இல்லை, போ செலெக்ஷன் கோல்டு தான்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏஷியன் கேம்ஸ் என்ட்ரு ஆகிறதுக்கும். ஆமாம் ஆமாம், It's selection level. அதுக்கு அடுத்தது அவங்க ஏஷியன் கேம்ஸ், அதுக்கப்புறம் ஒலிம்பிக் லெவல், அந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க.
ஓகே.
டேட் சார், எந்த date?
Tomorrow, day after tomorrow, nineteen twenty eight, சனி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, டூ டேஸ்.
நாளைக்கு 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 ஓப்பன்.
ஆமாம், நாளைக்கு நல்லா இருக்கும். இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வென்யூ வந்து Periyar University.
வென்யூ வந்து பெரியார் யூனிவர்சிட்டி.
Prize distribution on five o'clock Sunday next.
Okay sir.
Mister Thevaram வராரு.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
ஆமாம், டாக்டர் ரவிக்குமார், மதர்ஸ் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டலோட chairman. We are giving a full support for the பத்து பிசியோ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் டாக்டர் டீம், ஆம்புலன்ஸ் எல்லாம் எங்கள் சைடில் வந்து support. We are contributing our
sir, உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
சிவை அன்புக்கரசு, மாவட்ட துணைத் தலைவர், சேலம் அத்லெட்டிக்.
Kumar, president வந்து மிஸ்டர் விமலன். அவங்க எல்லாம் ரொம்ப பேக்ட் வித் டியூட்டி, அதனால கலந்துக்க முடியல.
தனியாக
ஸோ அவங்க சார்பாகவும் அவங்க the prime work worker baseline work ஃபுல்லாக அவங்க தான் பண்ணியிருக்காங்க. சாரும் அந்த டீமில் day and night they're working.